அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தை அமாவாசை பதிவு தான். தை அமாவாசை அப்படின்னதுமே நம்ம நினைவுக்கு வருவது என்னென்னா முன்னோர்கள் வழிபாடு. ஏன்னா அமாவாசை அப்படின்னு பார்க்கும்போது மூன்று பெரிய அமாவாசைகள் உண்டு. அது என்னென்னா ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை. இந்த மூன்று அமாவாசை நாட்கள்லையும் நம்ம முன்னோர்களை நினைத்து நம்ம திதி தர்ப்பணம் இதெல்லாம் கொடுக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும், கர்ம வினை குறையும், பாவங்கள் போகும், செல்வ வளம் அதிகரிக்கும். இந்த நாளில் தர்ப்பணம் செய்யும் முறை குறித்து நான் அடுத்தடுத்த பதிவுகளில் வந்து சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு முக்கியமான பதிவு பற்றி சொல்ல போகிறேன். அதாவது தங்கம் சேருவதற்கு, பணம் சேருவதற்குன்னு நிறைய பரிகாரங்கள் வந்து இருக்கு. இருந்தாலும் இப்போ நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா உடனடி பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அதிசக்தி வாய்ந்த பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். முதல்ல தை அமாவாசை என்னைக்கு வருது அப்படின்னு சொல்லிடுறேன். இது வருகின்ற ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு ஐம்பத்தி மூணு அப்படிங்கும்போது வருதுங்க. எப்பவுமே அமாவாசை திதிகளில் காலை வேளையில முன்னோர்கள் வழிபாடு, தர்ப்பணம், திதி இதெல்லாம் தான் நம்ம கொடுக்கணும். மாலை ஆறு மணிக்கு மேலே தான் வந்து வீட்லேயே தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யறது, குலதெய்வம் கோவிலுக்கு போகிறது இதெல்லாம் வந்து செய்யணும். அந்த வகையில் பார்க்கும்போது நம்ம இந்த பரிகாரத்தையும் மாலை ஆறு மணிக்கு மேலே தான் வந்து செய்ய போகிறோம். சரி, இந்த அமாவாசை நாள் அப்படிங்கிறது மாதம் மாதம் வந்துட்டே தான் இருக்குது. இருந்தாலும் பார்த்திங்கன்னா அந்த தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது மிக சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. மேலும் வெள்ளிக்கிழமை நாளாக பார்த்து வர்றது இன்னும் சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாளாகவே கருதப்படுது. மேலும் திதியின் அடிப்படையில் மகாலட்சுமி தாயார் ஜனனித்த திதி அப்படின்னு பார்க்கும்போது இந்த அமாவாசை திதியாக கருதப்படுது இல்லையா? அதனால் இந்த அமாவாசையும் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வர்றது நமக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். பொதுவாக அமாவாசை நாட்களில் கடன் தீர்வதற்கு, பணம் சேருவதற்குன்னு நம்ம எந்த மாதிரி பரிகாரம் செஞ்சாலும் அது சின்ன அளவில் இருந்தாலும் பெரிய பலன்கள் வந்து நமக்கு கொடுக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், அமாவாசை பரிகாரங்கள்னு நிறைய வந்து போட்டிருக்கேன். அந்த வகையில் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறது தங்கம் சேருவதற்கும் பணம் சேருவதற்கும் ஒரே கல்ல ரெண்டு மாங்கான்னு சொல்கிற மாதிரி ஒரு பரிகாரம் தான். அற்புதமான பலன்கள் கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். சரி, இது எந்த நேரத்தில் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணியிலிருந்து இரவு ஒன்பது மணிக்குள்ளே செய்யுங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா சுக்கிர ஓரை நேரமான இரவு எட்டு டு ஒன்பது மணிக்கு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும், விரைவான பலன்களை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இவ்வளவு பலன்கள்னு சொல்கிறீங்களே, அப்போ ஒரு பெரிய பரிகாரமாக தான் சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொல்லி பயந்துக்க வேணாங்க.
ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம். ஏன் முன்கூட்டியே வீடியோ போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிற பொருள் வந்து ஒரு சிலர் வீட்டில் வந்து இருக்காது. இப்போ நான் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே வீடியோ போட்டேன் அப்படின்னா கட்டாயம் வந்து அது வாங்கி வைப்பதற்கு உங்களுக்கு டைம் வந்து கிடைக்கும் இல்லையா? அதுக்காக தான் வந்து இது ஒரு அவசர பதிவாகவே நான் இப்போ சொல்கிறேன். சரி, என்ன பரிகாரம்னு சொல்கிறதுக்கு முன்னாடி அப்படி யாரெல்லாம் செய்யலான்னு சொல்லிடுறேன். யாருக்கெல்லாம் வந்து பணம் வேண்டும், நகை சேரணும்னு விரும்புகிறாங்களோ, கடன் பிரச்சனை நீங்க ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதாவது ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் பெண்கள் இதை மாதவிடாய் சமயத்தில் செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா, பரிகாரத்தை வேணா நீங்கள் செய்யுங்க. ஆனால் பூஜை அறையில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வழிபாடு செய்கிற மாதிரி வரும். அதை மட்டும் உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்க கிட்டேயோ இல்லை பெரியவங்க கிட்டேயோ கொடுத்து வழிபாடு செய்யுங்க. மற்றபடி இந்த அமாவாசை தவற விட்டவங்க அடுத்த அமாவாசை கூட செய்யலாம். இருந்தாலும் இது தை அமாவாசைங்கும்போது இன்னும் கொஞ்சம் கூடுதல் சிறப்பு பெறுது. அதுவும் வெள்ளிக்கிழமை நாளாக வருது இல்லையா? திரும்பவும் அடுத்த மாதம் இதே மாதிரிலாம் நமக்கு அமையாது. அதுக்காக தான் நான் இந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறேன். சரி, இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு துணி வந்து எடுத்துக்கோங்க. சதுர வடிவில் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த துணி காட்டனாக தான் இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காட்டன், சில்க் காட்டன், பாலிஸ்டர் இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. வெள்ளை நிறத்தில் இருக்கணும், சதுர வடிவில் கட் பண்ணி வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். ஏன்னா வெள்ளை நிறம்ங்கிறது சுக்கிர பகவானுக்கு மிகவும் உகந்த நிறமாக கருதப்படுது. வெள்ளிக்கிழமைனாவே சு சுக்கிரவாரம்னு தானே சொல்லுவோம். அதுக்காக தான் வந்துட்டு இதை எடுத்துக்க சொல்கிறேன். அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசம்பு. வசம்பு நம்ம சேனலை ரெகுலராக பார்த்துட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக வீட்டில் வந்து இந்நேரம் வாங்கிட்டு வந்து வச்சுருப்பாங்க. ஒரு வேளை வாங்கிட்டு வந்து வைக்கலனாலும் இந்த அமாவாசை தீதிக்குள்ளே காலையிலேருந்து சூரிய அஸ்தமனத்துக்குள்ளே எப்போ போய் நீங்கள் வாங்கினீங்கனாலும் சரி, வாங்கும்போது பேரம் பேசாதீங்க. சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு போய் வாங்காதீங்க. இதெல்லாம் வந்து ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் ஒரு தடவை வந்து ஞாபகப்படுத்திடுறேன். இந்த வசம்பு எங்கே கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், ஆன்லைன் ஷாப்பிங்லேயும் கிடைக்கும். கூடவே நான் இப்போ சொல்ல போகிற அதிமுக்கியமான ஒரு பொருளையும் வாங்கிடுங்க. இதுவும் வந்து ஆன்லைன் ஷாப்பிங்லேயும் கிடைக்கிது, நாட்டு மருந்து கடைகள்லேயும் கிடைக்கிது. அதுக்காக தான் நான் முன்கூட்டியே வீடியோ போட்டது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா படிகாரம். படிகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆலம் ஸ்டோன் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பண ஈர்ப்பை கொண்டு வரத்துக்கும் கண் திருஷ்டியை போக்குவதற்கும் நிறைய பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க, அள்ள அள்ள குறையாம நம்ம வீட்டில் பணம் சேர்ந்துட்டே இருக்கணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த படிகாரத்தை பயன்படுத்தி ஒரு பரிகாரம் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக கை மேலே பலன் கிடைக்கும். அந்த காலங்களில் நம்ம பாட்டி அம்மாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டு முன்னாடி பச்சை மிளகாய், எலுமிச்சம்பழம் இது கூட சேர்ந்து இந்த படிகார கல்லையும் வந்து சேர்த்து கட்டி வச்சுருப்பாங்க. ஏன்னா வீட்டுக்குள்ளே வந்து துர்சக்தி எதுவும் நுழையக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கட்டி வச்சுருப்பாங்க.
ஏன்னா வீட்டில் எதிர்மறை ஆற்றல் இருந்தது அப்படின்னாவே வீண் விரயங்கள், விபத்துகள், நோய்கள், கவலைகள் இது போல் ஏதாவது ஒன்று தேவையில்லாதது வந்துட்டே இருக்கும். அதனால வாசலோடு அதையெல்லாம் துரத்தி அடிச்சிட்டோம் அப்படின்னா வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க ரொம்பவுமே நிம்மதியாக இருப்பாங்க. நிம்மதியாக இருந்தாங்கன்னாவே பணம் சம்பாதிப்பதில் கவனம் செலுத்துவாங்க, பணமும் வந்து வீண் விரயமாகாமல் பார்த்துக்குவாங்க. அதுபோல் இந்த படிகாரம் பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டிக்கு மட்டும் இல்லைங்க, பணத்தை ஈர்க்கிறதுலையும் பெரும் பங்கு வகிக்குது. இதெல்லாம் வந்து சித்தர் குறிப்புகளே வந்து சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த படிகாரம்ங்கிறது அவ்வளவு முன்னுரிமை வந்து பெறுது. அதனால் முன்கூட்டியே நீங்கள் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இப்போ அது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய சைஸ் கற்கண்டு எப்படி இருக்குமோ அது மாதிரி வந்து இருக்கும். பார்க்கறதுக்கே நல்லா பளிச்சுன்னு வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும், நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். நான் இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். அதுதான் எங்கள் வீட்லேயும் வந்து இல்லை, இனிமேல் தான் நான் போய் வாங்கணும். ஏன்னா போன முறை வந்து நான் பரிகாரத்துக்கு பயன்படுத்தியிருந்தேன், அது வந்து மாற்றும் போது அது எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சு. அதனால இப்போ நானும் திரும்ப போய் வாங்கிட்டு வந்து தான் ஆகணும். சரி, அப்படியே உங்களுக்கும் இந்த விஷயத்த சொல்லிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் போடுறேன். இப்போ அந்த துணியில் இந்த படிகாரத்தை வைக்கிறீங்க, வசம்பு வந்து வைக்கிறீங்க. அடுத்து உங்கள் வீட்டில் பயன்படுத்தாத இல்லைன்னா ஏதாவது ஒன்று திருகாணி, மூக்குத்தி இது மாதிரி ஏதாவது இருக்கும் இல்லையா, அதாவது போட முடியாது, இதனுடைய திருகாணி தொலைஞ்சிடுச்சு, இல்லை இந்த கம்மல் வந்து எனக்கு இனிமேல் போட முடியாது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு தங்க நகை இருக்கும் இல்லையா, அதில் ஒரு குண்டுமணி தங்கமாவது வந்துட்டு நீங்கள் இது கூட வைக்கணும். கூடவே வந்து ஒரு ரூபாய் நாணயம் வந்து வைங்க. ஒரு ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சமாகவே கருதப்படுறதுனால அதை வந்து நீங்கள் வைங்க. இப்போ தங்கம் வைக்கணும்னு சொன்ன உடனே கண்டிப்பாக கமெண்ட்ல கேட்குற கேள்வி என்னென்னா, எங்கள் வீட்டில் குண்டுமணி தங்கம் கூட இல்லைம்மா, நாங்கள் என்னம்மா பண்ணுறது, தங்கத்தை எப்படிம்மா வைக்கிறது அப்படின்னு கேட்பாங்க. அவங்களுக்காக சொல்கிறேன், இந்த தங்கம் வைப்பதற்கு நிகரானது பார்த்தீங்கன்னா குண்டு மஞ்சள். இந்த குண்டு மஞ்சள் பார்த்தீங்கன்னா இந்த கிழங்கு மஞ்சள்னு சொல்லுவோம். இப்போ பொங்கலுக்கெல்லாம் கூட நீங்கள் வாங்கியிருப்பீங்க இல்லையா, அந்த மஞ்சள் கூட காஞ்சிருந்தது அப்படின்னா நீங்கள் அதை கூட வந்து பயன்படுத்தலாம். அப்படி கிழங்கு மஞ்சளும் இல்லை அப்படிங்கிறவங்க மஞ்சள் தூள் வந்து பயன்படுத்துங்க. இருந்தாலும் அந்த அட்லீஸ்ட் அந்த கிழங்கு மஞ்சளுக்காவது முன்னுரிமை கொடுத்து அதையாவது வாங்கிட்டு வந்து இது கூட வைங்க. இப்போ இதை நல்லா வந்து வெள்ளை நிற நூலால் நல்லா மூட்டை போல் கட்டிக்கோங்க. அடுத்து பூஜை அறைக்கு போக வாய்ப்பு கிடைக்கிற பெண்கள் அங்கே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷமாவது மகாலட்சுமி தாயாரையும் உங்களுடைய முன்னோர்களையும் சுக்கிர பகவானையும் மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்களுக்கு வற்றாத செல்வம் பெருகணும், கடன் பிரச்சனை தீரணும், தங்கம் வெள்ளி ஆபரணம் சேரணும் அப்படின்னு சொல்லி ஆத்மார்த்தமாக வேண்டிக்கோங்க. எப்படி இந்த தங்கத்தில் திருகாணியோ கம்மலோ வைங்கன்னு சொன்னேன், அதே போல் நீங்கள் வெள்ளியில் ஏதாவது மோதிரம், கம்மல் இல்லை கொலுசுகளுடைய முத்துக்கள் இதையும் கூட நீங்கள் சேர்த்து வைக்கலாம். ஏன்னா வெள்ளி ஆபரணமும் உங்களுக்கு நிறையா வந்து சேரும். இது போல் வந்து ஆத்மார்த்தமாக மகாலட்சுமி தாயாரை வேண்டிட்டு அதன் பிறகு நீங்கள் அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து பீரோவில் நீங்கள் எங்கே வந்து பணம் நகையெல்லாம் வைப்பீங்களோ அந்த இடத்துல வந்து வச்சிருங்க. அவ்வளவே தான் உங்களுடைய வேலை. அதன் பிறகு இது எப்போ மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படிகாரம் அப்படிங்கிறது ஆறு மாதம் வரைக்கும் அப்படியே வச்சிருக்கலாம். அதுக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா அதனுடைய சக்தி அப்படியே தான் இருக்கும். ஆனால் நம்ம அந்த கூட வச்சோம் இல்லையா, கிழங்கு மஞ்சள் மற்றும் இந்த வசம்பு, இதுக்கெல்லாம் கொஞ்சம் வண்டுகள் பிடிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால அந்த பொருட்களையெல்லாம் நம்ம மாற்ற வேண்டிய சூழ்நிலை வரும். அப்படி மாற்றுவதாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு அமாவாசை, அதாவது ஆறு மாதம் கழித்து வரக்கூடிய அமாவாசை நாட்களில் பழைய அந்த வசம்பையும் அந்த மஞ்சளையும் நீங்கள் தூக்கி போட்டுட்டு புதுசாக வந்து ஒரு வசம்பையும் மஞ்சளையும் பயன்படுத்தி இதே பரிகாரத்தை செய்யுங்க. பரிகாரம் வந்து அப்படியே தான் இருக்கும், அதனுடைய சக்தியும் வந்து அப்படியே தான் இருக்கும். தேவைப்பட்டுச்சு மாற்றிக்கலான்னு விரும்புனீங்கன்னா புது படிகாரத்தை கூட நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். மேலும் இதில் மஞ்சளுக்கு பதிலாக தங்கம் வெள்ளி தான் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதையவே வந்து திரும்பவும் பயன்படுத்திக்கலாம், எந்த தவறும் கிடையாது. இது ஒரு முறை செஞ்சு பாருங்க. சாதாரண அமாவாசையில் செய்யும் போதே அருமையான பலன் கிடைக்குங்கும் போது இது தை அமாவாசை, மேலும் வெள்ளிக்கிழமை நாளில் வருது. அதனால கண்டிப்பாக பலன் கிடைக்கும், அற்புதமான பலன் கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில தங்கம் வெள்ளி ஆபரண சேர்க்கை உண்டாகும், பணம் வந்து கையில தாராளமாக புரளும், நல்ல ஒரு முன்னேற்றம் நம்ம வாழ்க்கையில ஏற்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.